يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கற்றுத்தந்த ஒரு அற்புதமான ஒரு ரகசியமான ஒரு துவாவை பற்றி அல்லாஹ் கூடவே இருந்து பேச வைத்தான். அதனுடைய முதல் பகுதி அல்லாஹ் கேட்க சொன்னா, ரப்பனா இறைவா, லா துஸிக் குலூபனா பஅத இது ஹதைத்தனா. அல்லாஹ் இந்த புனிதமான இஸ்லாமிய மார்க்கத்தை எங்களுக்கு நீ தௌஃபீக் செய்ததற்கு பின்னால், எங்களை நீ முஸ்லிம்களாக ஆக்கியதற்கு பின்னால் அதிலிருந்து எங்களை நீ வழிதவரச் செய்து விடாதே அப்படின்னு கேட்டுட்டு அடுத்து அல்லாஹ் நம்மை கேட்கும்படி உத்தரவு செய்கிறான். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இது ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன். உன் புறத்திலிருந்து எங்களுக்கு நீ ரஹ்மத்தை தருவாயா. ரஹ்மத் அப்படின்னா ரஹ்மத்து தான் எல்லா விஷயங்களை, எல்லா நல்ல விஷயங்களையும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு முதன்மையான காரணம் ரஹ்மத்து தான் நண்பர்களே. இன்னொரு விளக்கம் சொல்ல வேண்டும் என்றால், ரஹ்மத்து என்றால் அது யாரு தெரியுமா? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் அல்லாஹ் அவங்கள பத்தி சொல்லும் போது ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் அப்படின்ட்டு, இந்த அகில உலக மக்களுக்கும் நீங்க ரஹ்மத்து நபியே, நீங்கள் தான் கருணை, நீங்கள் தான் அவர்களுக்கு இரக்கம் அப்படின்ட்டு. ரமலானை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று பகுதியாக பிரிப்பார்கள். அதுல முதல் பகுதி ரஹ்மத், அதன் பிறகுதான் மக்பிரத் மன்னிப்பு, அதன் பிறகுதான் ஐத்துக்கும் மினன்னார் நரகத்திலிருந்து விடுதலை. ஒரு மனிதன் அல்லாஹ்விடம் மன்னிப்பை பெற வேண்டுமானாலும் நரகத்திலிருந்து விடுதலையை பெற வேண்டுமானாலும் முதல்ல அவனுக்கு தேவைப்படுவது என்ன தெரியுமா? ரஹ்மத்து தான். ரஹ்மத்து மட்டும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில கிடைச்சிருச்சுன்னா அவனுடைய வாழ்வும் மகிழ்ச்சியாக இருக்கும், கடைசி வரை மகிழ்ச்சியாக வாழ்வான். அல்லாஹ் இந்த ஆயத்துல அந்த ரஹ்மத்தை அவனிடத்திலே நம்மை கேட்கும்படி கற்றுத்தருகிறான். ரப்பனா லா துஸிகு குலூபனா பஅத இது ஹதைத்தனா.
வஹபுலனா மில்லதுன்க ரஹ்மத்தன், உன் புறமிருந்து, உன்னிடமிருந்து, ரஹ்மத் உன்னிடம் தானே இருக்கு, வேற எங்க இருக்கு ரஹ்மத்? உன்னிடமிருந்து, உன் புறமிருந்து எங்களுக்கு ரஹ்மத்தை நீ தருவாயாக அப்படின்னு அல்லாஹ் கேட்க சொல்றான். ஹபுலனா அப்படின்னு என்ன தெரியுமா? ஹிபத், அன்பளிப்பாக எங்களுக்கு தருவாயாக. நாங்க செஞ்ச எந்த நன்மைகளுக்கும் இபாதத்துகளுக்கும் உழைப்புக்கும் உன்னிடத்திலே நாங்கள் ரஹ்மத்தை கேட்கவில்லை. ஏனென்றால் எங்களுடைய எந்த இபாதத்தும் எங்களுடைய எந்த உழைப்பும் உன்னுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்வதற்கு இது போதாது. அல்லாஹ் அக்பர். அப்போ உன் ரஹ்மத்தை நாங்க எப்படி கேட்கிறோம் தெரியுமா? ஹிபத்தா எங்களுக்கு கொடுத்துரு, அன்பளிப்பாக எங்களுக்கு நீ தருவாயாக. முதல்ல அன்பளிப்பும் அப்படின்னாலே என்ன தெரியுமா? அன்பளிப்பும் அப்படிங்கிறது வந்து வேலை செய்ததற்கான கூலி அல்ல, அதுக்கு பேர் அஜிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அஜிர் என்றால் கூலி. காலையிலேருந்து வேலை பார்த்தார் ஒரு ஆள் மதியானம் வரைக்கும், அவருக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கிறீங்க, இதுக்கு பேர் அன்பளிப்பு கிடையாது, இதுக்கு பேர் அஜிர், கூலி. ஹிபத் அன்பளிப்புன்னா என்ன தெரியுமா? அங்கேருந்து நீங்க வர்றீங்க, ஒரு ஆளை பாக்குறீங்க, ஒரு லட்ச ரூபா கையில எடுத்து கொடுக்குறீங்க, அவர் ஒண்ணுமே செய்யல, அவர் பாட்டு உட்கார்ந்துருக்காரு. ஆனா அவர் மேல உங்களுக்கு முஹப்பத், ஒரு லட்சம் ரூபாய் கவர்ல வச்சு கொண்டு வந்து வச்சீங்கன்னு கொடுக்குறீங்க, இதுக்கு பேரு தான் ஹிபத். எந்த வேலைக்கும் எந்த வேலையும் செய்யாமல் சும்மா இருக்கிறவருக்கு நாம அவர் மீது கொண்ட பிரியத்தின் காரணமாக கொடுப்பதற்கு பெயர்தான் ஹிபத், அன்பளிப்பு. அல்லாஹ் அந்த வார்த்தையை பயன்படுத்தும்படி நமக்கு அல்லாஹ் சொல்லித்தரான். வஹபுலனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ அன்பளிப்பா கொடு, மில்லதுன்க ரஹ்மத்தன், உன் புறமிருந்தும் எங்களுக்கு அன்பளிப்பாக உன்னுடைய ரஹ்மத்தை கொடு ரப்பே. எங்க அமலையெல்லாம் பார்க்காத நீ, எங்க இபாதத்தை எல்லாம் பார்க்காத, எங்க ஈமானையெல்லாம் நீ பார்க்காத, எங்க தக்குவாவையெல்லாம் பார்க்காத, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீ ஒரு காலமும் எங்களுக்கு ரஹ்மத்தை நீ தரமாட்டே. அதனால அதையெல்லாம் பார்க்காத ரப்பே, இலவசமா கொடுத்துரு எங்களுக்கு. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஹதரத் ஜக்கரியா அலைஹி வஸலாம் அன்பளிப்புக்கு இன்னொரு விளக்கம் என்ன தெரியுமா? எந்த வேலையும் இல்லாமல் அதை பெறுவதற்கு எந்த தகுதியும் இல்லாமல் அதை பெறுவதற்கு பெயர்தான் அன்பளிப்பு. உதாரணமா நான் சொன்னேன்ல ஆரம்பத்துல, ஒரு ஆளுக்கு கொண்டு போய் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தீங்க, அவர் என்ன வேலை செஞ்சார் உங்களுக்கு? அவர் உங்க வீட்டுல வந்து வேலை பார்த்தாரா? உங்க ஆபீஸ்ல வேலை பார்த்தாரா? என்ன செஞ்சார்? ஒண்ணுமே செய்யல. அந்த ஒரு லட்சம் ரூபாயை பெறுவதற்குண்டான தகுதி எந்த எதுவுமே அவர்கிட்ட இல்லை. ஆனாலும் கூட நீங்கள் அவர் மீது கொண்ட பிரியத்தினுடைய வெளிப்பாடு ஒரு லட்சத்தை கொண்டு போய் கொடுக்குறீங்க. ஹதரத் ஜக்கரியா அலைஹி வஸலாம் அவர்கள் தங்களுடைய தள்ளாத வயதுல நாடி நரம்புகள் எல்லாம் தளர்ந்த ஆட்டம் கண்டு போயிருச்சு. அவங்க மனைவி குடுகுடு கிளவியா போயிட்டாங்க.
அப்ப அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்ல, இதுநாதா ரப்பஹு நிதாஅன் ஹஃபியா கால ரப்பி இன்னி வஹனல் அதுமு மின்னி வஷ்தஅல الرأس ஷைபன் வலம் அகும் பிதுஆயிக ரப்பி ஷகியா வ இன்னி ஹிப்துல் மவாலிய மின் வராஇ வ கானத் இம்ரஅதி ஆகிரன் அப்படின்னு ஜக்கரியா நபி அல்லாஹ்ட்ட பேசிட்டு கடைசியா கேட்பாங்க, ஃபஹபுலி மில்லதுன்க வலியா. ரப்பே, குழந்தையை பெறுவதற்கு எந்த தகுதியும் என்கிட்ட இல்லை, நான் கிழவனா போயிட்டேன், என் மனைவி மலடியா போயிட்டாங்க, ரெண்டு பேரும் மூத்தா போற கட்டத்துக்கு வந்துட்டோம், வயோதிகத்தை அடைந்து விட்டோம், தலைமுடியெல்லாம் நரைத்து போய்விட்டது, குழந்தையை பெறுவதற்குண்டான எந்த தகுதியும் எங்களிடத்திலே இல்லை. அதை நான் உன்னிட்ட ஒத்துக்கிறேன், நான் மறுக்கலை. ஆனா இப்ப நான் எப்படி தெரியுமா உன்கிட்ட புள்ள கேட்கிறேன், ஃபஹபுலி, நீ அன்பளிப்பா எனக்கு கொடு. அல்லாஹு அக்பர். எந்த தகுதியும் இல்லை குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கு, எனக்கும் இல்லை என் மனைவிக்கும் இல்லை. இப்ப நான் எப்படி உன்னிட்ட பிள்ளையை கேட்கிறேன் தெரியுமா, நீ அன்பளிப்பா எனக்கு கொடு. தகுதி இல்லாவிட்டாலும் நீ கொடு, அன்பளிப்பா கொடு. ஃபஹபுலி, நீ இலவசமாக எனக்கு கொடு. மில்லதுன்க வலியா, உன் புறம் இருந்தும். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அப்ப அன்பளிப்பு என்றால் எவ்வளவு பெரிய விஷயங்கள் அதற்குள்ளால் அடங்கி இருக்கிறது. அல்லாஹ் நேற்று துஆவினுடைய முதல் பகுதி, இன்னைக்கு அல்லாஹ் இரண்டாவது பகுதி அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான். ரப்பனா இறைவா, லா துஸிகு குலூபனா, எங்களுடைய உள்ளங்களை நீ வழிதவரச் செய்து விடாதே. பாத இது ஹதைத்தனா, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எங்களுக்கு காட்டியதற்கு பிறகு இரண்டாவது அல்லாஹ் நம்மை கேட்க சொல்கிறான், வஹபுலனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ அன்பளிப்பா கொடுத்துரு. மில்லதுன்க ரஹ்மத்தன், உன் புறமிருந்தும் எங்களுக்கு ரஹ்மத்தை நீ அன்பளிப்பா கொடு. பிலா கசபின், எந்த உழைப்பும் நாங்க செய்யல, எந்த இபாதத்தும் எங்கள்கிட்ட இல்லை, ஒண்ணும் இல்லை, தக்குவாவும் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஆனா நீ இலவசமா கொடு, பிச்சையா கொடு. வஹபலனா மில்லதுன்க ரஹ்மா. ஏன் தெரியுமா இப்படி எல்லாம் நான் கேட்கிறேன்? இன்னக்க அந்தல் வஹாப், உன் குணமே அப்படித்தானே, நீ தான் வஹாப் ஆயிருச்சே, எதையுமே எதிர்பார்க்காமல் அள்ளி கொடுக்கக்கூடியவன் தானே நீ, நீ வஹாபு தானே, நீ பிரதியை எதிர்பார்க்காமல் கொடுக்கக்கூடியவன் தானே, கொடுத்த ரப்பே எங்களுக்கு. அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அப்ப இந்த துஆவை நாம் இந்த பொருள் உணர்ந்து, இந்த விதமாக பொருள் உணர்ந்து கேட்போமேயானால் கடைசி வரை நாம் இஸ்லாத்திலேயே தரிபட்டு முஸ்லிமாகவே மன்னிக்கப்பட்ட நிலையில மூத்தாகுவோம். இரண்டாவது, உலகியல் வாழ்வும் நமக்கு செழிப்பாகிவிடும். காரணம், ரஹ்மத்து வந்துருதுல, ரஹ்மத்து வந்துட்டா மகபிரத்து வந்துரும், மகபிரத்து வந்துட்டா ரிஸ்க்கு வந்துரும், நிம்மதி வந்துரும், எல்லாம் வந்து விடும். அல்லாஹ் அக்பர். அவ்வளவு பெரிய விஷயம் இந்த துவாவுக்குள்ளே இருக்கிறது. எனவே இந்த துவாவை ஒவ்வொருவரும் சூரத் ஆல இம்ரான்ல வரக்கூடிய துவா, ரப்பனா இறைவா, லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப் என்கிற இந்த துவாவை நாம் ஒவ்வொருவரும் இந்த விதமாக பொருள் உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே கேட்போம். இம்மை வாழ்வையும் மறுமை வாழ்வையும் அலங்கரித்துக் கொள்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி சுப்ஹானல்லாஹி.
سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، ونستغفرك ونتوب إليك.
سبحان ربك رب العزة عما يصفون،
سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.
صلى الله على محمد.